ம் சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து திருச்சியிலேருந்து வர்றேன். ஒரு கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் குடும்ப சூழ்நிலையும் சரி, என்னோடய பொருளாதார சூழ்நிலையும் சரி ரொம்ப மோசமாக இருந்து
இப்போ மைக்கை வாய்க்கு நேரம் வச்சு.
எனக்கு தூக்கங்கிறதே கிடையாது. நான் வந்து சத்சங்கத்தில் வந்து ஐயாட்ட கேட்டேன். ஐயா சொன்னாங்க, இங்கே வந்து ஒரு சஷ்டிக்கு இங்கே வந்து பூஜை பார்த்துட்டு நாலு மா நாலு சஷ்டிக்கு மருதமலை போயிட்டு வந்து ஆறாவது சஷ்டி இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. நானும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆறு சஷ்டி வந்து சபரிமலை மருதமலை போயிட்டு வந்துட்டேன். இங்கே வர்றதுக்கு டிக்கெட் புக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அந்த ஆறு சஷ்டிக்கான சஷ்டிக்கான அந்த கோபூஜைக்கான கைங்கரியத்தை பண்ண கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி கொடுக்குதுன்னு தெரியாமல் நானும் பண்ணிடலாம் பண்ணிடலாம்னு சொன்னப்போ கிடையாது. சரி போன இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்னால் இல்லை போக முடியுமா, ஆறாவது சஷ்டிக்கு போக முடியுமா, கையில் எந்த பணமும் இல்லை, எப்படி போகுது சஷ்டிக்கு போகிறது அப்படிங்கிறது மனசு உடஞ்சி ரொம்ப நொந்து போயிருந்தேன். அப்போ இளங்காலன்ட்ட தான் கேட்டுருந்தேன், என்னென்னா இப்படி சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படின்னப்போ இப்போ ஐயா தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டது குறைந்தபட்ச இது கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சரியம் நடந்துன்னு தெரில. நான் ஐயா ரொம்ப மனசு உடஞ்சி வேண்டிட்டு இருந்தப்போ திங்கள் செவ்வாயில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தொகைக்கான பணமும் கையில் வந்துருச்சு, போகிறதுக்கான போக்குவரத்து பணமும் கையில் வந்துருச்சு. சரி இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி ஐயா காண வந்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் உறந்த அளவுக்கு இப்போ படுத்தாலே தூக்கம் வருது. என் ஒய்ஃப்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அப்பா என்ன ப போய் உட்கார்றாரு படுத்து தூங்கிடுறாருன்றாங்க.
ம்
மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தூக்கங்கிறதே கண்ணில் கிடையாது.
ம்
இவங்களாம் தூங்கிறாங்க, நான் ஒரு மணி ஒன்றரை வரைக்கும் முழிச்சிட்டே இருப்பேன். எப்போ தூங்குறேன்னு எனக்கு தெரியாது. அந்த நிலமையில இருந்தேன் நான். இப்போ படுக்க விடிச்சு படுத்துட்டேன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, இப்போ தூங்கிடுறேன். அந்தளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துருக்குறாங்க, எனக்கு நன்றி.
ஓம் அக
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டம் பொருளாதாரம் சொல்றது இப்போ மேம்பட்டு வருது. என் குழந்தைகளோட எதிர்காலத்தையும் ஐயா நல்லபடிப்படுத்தி எனக்கு கொடுக்கணும் அவ்வளோ.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி.
சரண் அடைந்தோரின் நிலைக்குள் சபை சரணடைகின்ற அற்புதமான நிலையினுடைய வெளிப்பாடு, அதன் உணர்தல் நிலை அது உணர்த்துகின்றது உமக்குள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்ரு சம்ஹார சடாச்சர நாயகன் அவன் அக்கரமதில் இருக்கும் அற்புதமான அவ்வேல் உமது இல்லமதில் இருக்க நீர் அருசஷ்டி பெருவிழாக்களில் நீர் சிந்தையில் சிவமகா வாலை சித்தனை அகத்தியனை சபையை நினைந்து வளம் வருகின்ற பொழுதே உம்முடைய நிலை மாற துவங்கிவிட்டது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உன்னுடைய சரணாகதி நிலைக்கு கொடுக்கின்ற அற்புதமான பரிசாக இனி வரும் காலங்களில் சபையை சித்தனை அகத்தியனை நீர் உம்முடைய சிந்தையில் முழு நிலையில் முதல் நிலையில் என்ற இரு வாசகத்தினை உயிராக வைத்து குலதெய்வத்திற்கும் மேலாக வைத்து வலம் வருகின்ற பொழுது உன் குடும்ப எதிர்காலம் அகத்தியன் குடும்பத்தின் எதிர்காலம் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணையும் காத்து நிற்பது சிவசபை. உமக்குள் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் வேறறுக்கின்ற கர்ம நிலைகளை வேறறுக்கின்ற ஆசிகளை அன்றைய சச்சங்க பெருவிழாதனிலே அகத்தியன் வழங்கினோம். முழு நிலையாய் நீர் அதை ஏற்ற முதல் நிலையில் வழங்கிய நிலைதனை முழு நிலையாய் ஏற்றதன் நிலையே இச்சஷ்டி பெருவிழா சச்சங்கமதில் வந்து நிற்கின்ற நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது தொடரும், என்றென்றும் தொடர்ந்து நிற்கின்ற அற்புத சபைதனில் நீர் தொடர்ச்சியாக இங்கு அடிக்கடி வரவேண்டிய நிலையல்ல, நீர் அடிக்கொரு முறை நினைந்திருந்த பொழுது உமக்குள் சபை சரணடைந்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
நிலை உயர்நிலை நோக்கி செல்லும். உம்முடைய இல்லமதிலே பிரம்ம முகூர்த்த வேலைதனில் உரைத்தவாறு கூறியவாறு அருள் விளக்கேற்றி ஆற்றலோடு அகத்திய நாமம் உச்சரித்து சபை இருக்கும் திசை நோக்கி சிவசபையை நோக்கி நின்று சிவமகா வாலைசித்தன் நாமத்தினையும் உச்சரிக்கின்ற பொழுது எங்கு சென்றாலும் பால திரிபுர சுந்தரனுடைய திருவுருவ சிறிய படமதை உமது சரீரத்தோடு தாங்கி நின்று வலம் வருகையில் அற்புதங்கள் நிறைவேறும் உமது இல்லமதில் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். சபை என்பது ஒரு வடிவம் கொண்ட ஒரு இயல்பு நிலை. அவ்வடிவம் கொண்ட இயல்பு நிலைக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்தோர்களை சூட்சமம் உள்ளிருந்து வழிகாட்டும், சிவ சூட்சமம் உள்ளிருந்து வழிகாட்டும், ஆதியிறை சித்த சூட்சமம் உள்ளிருந்து வழிகாட்டும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நேரு உம்முடைய இல்லமதில் நடைபெறும் அத்துணை சுப நிகழ்வுகளையும் சிவசபையை நாடி சிவசபையில் கூறி அற்புதமாக அதன் வழி நடக்கின்ற பொழுது ஒவ்வொரு நிகழ்வும் சுப நிகழ்வுகளாக உயர் நிகழ்வுகளாக மாறி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதை வச்சிருங்க.